இந்த கவரேஜ் மட்டும் உங்களோட கார் இன்சூரன்ஸில் இல்லாட்டி நாளை உங்களோட கார் களவு போகக்குள்ள, அப்படி இல்லைன்னு சொன்னால் டோட்டல் லாஸ் ஆகிட்டுன்னு சொன்னால் பெரிய ஒரு ஃபைனான்சியல் பிரச்சனைக்குள்ளே மாட்டுவீங்க. இது என்ன கவரேஜ், இது யார் யாருக்கு தேவை, யார் யாருக்கு இது தேவையில்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஒன்டேரியோவில் ஒரு கார் வச்சுக்கிற ஒரு ஆளாக இருப்பீங்கன்னு சொன்னால், அப்படி இல்லாட்டி கார் வாங்குற பிளானில் இருப்பீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஃபியூச்சரில் இது உங்களுக்கு தேவைப்படும். இந்த கவரேஜோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் O P C F forty த்ரீன்னு சொல்கிறது. இதோட பேர் டிப்ரிசியேஷன் வேவியர்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆப்ஷனல் கவரேஜ் தான். ஆனால் எல்லா காருக்குமே இந்த கவரேஜ் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனால் சில காருக்கு இந்த கவரேஜ் கட்டாயம் தேவை, இல்லாட்டி பெரிய அளவில் கை சேதப்பட வேண்டியிருக்கும். இந்த கவரேஜோட சிம்பிள் கான்செப்ட் என்னன்னு சொன்னால், உங்களோட கார் களவு போனாலோ அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு Accident ஒன்றில் மாட்டி ஃபுல்லாக டோட்டல் ரைட் ஆஃப் ஆயினாலோ, ரைட் ஆஃப்னு சொன்னால் டோட்டலாக லாஸ் ஆகிட்டு இதுக்கு மேலே இந்த காரை பாவிக்கல, எனக்கு ஏலாங்கிற கட்டம் வரும்னு சொன்னால் நார்மலாக இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் உங்களோட காருக்கு அமௌண்ட்டை பே பண்ணுவாங்க, ரைட்? அதுதான் நீங்கள் இன்சூரன்ஸ் பே பண்ணுறீங்க. அதாவது இதுக்கு மேலே உங்களோட கார் இல்லை, அதாவது களவெடுத்துட்டு போய்த்தாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் காரு ஃபுல்லாக நொறங்கிட்டு இதுக்கு மேலே ஓடையலாம். ஸோ உங்களுக்கு காருக்குரிய ப்ரைஸை தருவாங்க. அப்படி தார ப்ரைஸை உங்களோட இன்சூரன்ஸ் ப்ரீமியம், உங்களோட இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட்டில் O P C F forty த்ரீங்கிற இந்த கவரேஜ் நீங்கள் வச்சிருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் காரை வாங்கின அந்த ப்ரைஸை உங்களுக்கு தருவாங்க. அதாவது ஒரிஜினல் பர்ச்சேஸ் வேல்யூவில் தருவாங்க, அப்படி இல்லாட்டி எம்எஸ்ஆர்பியில் அந்த ரேட்டில் உங்களுக்கு தருவாங்க. எதுனாலும் ஒன்றில் தருவாங்க. எந்த விதமான நீங்கள் இவ்வளோ காலம் இப்போ நீங்கள் ஒரு ஆறு மாதம் ஓட்டிட்டீங்க, ஒன் இயர் ஓடிட்டீங்க, உங்களோட கார் வாங்கினதுலேருந்து இந்த ரேட்டில் இப்போ இருக்காது, ரைட்? கரண்ட் மார்க்கெட் வேல்யூ குறைய தான் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஐம்பதாயிரம் டாலர்ஸுக்கு கார் வாங்கியிருக்கீங்க, இப்போ அதோட கார் பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பதாயிரம் டாலர்ஸ் தான் இருக்குன்னு சொன்னாலும் இந்த கவரேஜ் O P C F forty த்ரீங்கிற coverage இருக்குன்னு சொன்னால் உங்களோட இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுக்கு ஐம்பதினாயிரத்துக்கிட்ட பே பண்ணுவாங்க. டேக்ஸ் ஃபீஸ் எல்லாம் கழி இல்லாமல், அதாவது இந்த ஒரிஜினல் பர்ச்சேஸ் ப்ரைஸ் ஓ எம்எஸ்ஆர்பிங்கிற அந்த இதுக்கு தருவாங்க. ஆனால் உங்களோட இன்சூரன்ஸ் பாலிசியில் O P C F forty three இல்லைன்னு சொன்னால் உங்களோட கார் களவு போகக்குள்ள, அப்படி இல்லைன்னு சொன்னால் டோட்டல் ரைட் ஆஃப் ஆகினா அந்த காரை கரண்ட் மார்க்கெட் வேல்யூ என்ன இருக்கோ அதுக்கு தான் தருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கார் ஐம்பதாயிரத்து வாங்கினீங்க, இப்போ களவு போகக்குள்ள அப்படி இல்லாட்டி Accident படக்குள்ள கார் ப்ரைஸ் நாற்பதாயிரம்னு சொன்னால் நாற்பதாயிரம் டாலர்ஸ் தான் தருவாங்க. ஸோ நீங்கள் இப்போ திரும்ப போய் அதே பெறுமதியான ஒரு கார் ஒன்று பிராண்ட் நியூவாக நீங்கள் திரும்ப எடுக்கணும்னு சொன்னால் ஐம்பதினாயிரம் பே பண்ணணும். ஆனால் இப்போ இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து உங்கள்கிட்ட கிடைச்சிருக்கிறது நாற்பதாயிரம் தான். அந்த பேலன்ஸ் பத்தாயிரத்தை நீங்கள் உங்களோட பாக்கெட்டால் போட்டு திரும்ப கார் வாங்க வேண்டியிருக்கும். இந்த O P C F forty three kick ஆகும் எப்போன்னு சொன்னால் உங்களோட கார் களவு போனால் அப்படி இல்லை டோட்டல் லாஸ் ஆயினா மட்டும்தான். சின்ன சின்ன ரிப்பேருக்கெல்லாம் இது கிக் ஆக மாட்டேங்கி. அடுத்தது எல்லா காருக்குமே இது அவைலபிளாக இருக்குமான்னு கேட்டால் இல்லை. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ கார்கள் நீங்கள் எடுக்கக்குள்ள தான் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இதை ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஏன் அதுவும் தொடர்ந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அப் டு அஞ்சு வருஷம் வரையும் ரிக்வஸ்ட் பண்ணலாம். அதாவது வாங்கின டேட்லேருந்து ரெண்டு வருஷத்துக்கு இடையில ஏதாவது நடந்தால் உங்களுக்கு காரோட ஒரிஜினல் ப்ரைஸு உங்களுக்கு கவர் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பே பண்ண டேக்ஸ் ஃபீஸ் எல்லாம் இதில் கவர் ஆகாது, காரோட ப்ரைஸ் மட்டும்தான் இதில் கவர் ஆகும். சிலாக்களுக்கு ஒரு டவுட் வந்துருக்கீங்க, இப்போ நான் கார் வாங்கக்குள்ள கார் டீலர்ஷிப்பால் கெப் இன்சூரன்ஸ்னு ஒன்று போட்டு தந்தாங்களே, அதுவும் இதுவும் ஒண்டான்னு சொல்லி. கெப் இன்சூரன்ஸுக்கும் OPCF forty த்ரீக்கும் சம்மந்தம் இல்லை. OPCF forty three எதை கவர் பண்ணும் சொன்னால் உங்களோட டிப்ரிசியேஷன்ல இருந்து உங்களோட காரை காப்பாற்றும். ஆனால் கெப் இன்சூரன்ஸுங்கிறது எதை காப்பாற்றும்னு சொன்னால் உங்களோட லோனை காப்பாற்றும். இப்போ நான் சொன்ன அதே சினாரியோ எடுப்போம். காரோட ரியல் ப்ரைஸ் ஐம்பதாயிரம், நீங்கள் ஃபுல் ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்காமல் நீங்கள் லோனுக்கு கார் அடிக்கிங்க. ஸோ உங்களோட லோன் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போட்டு உங்களோட டோட்டலாக நீங்கள் அந்த பேங்குக்கு நீங்கள் பே பண்ண வேண்டியது அறுபதாயிரம்னு வைங்க. இப்போ கார் ஃபுல் ரைட் ஆஃப் ஆகிட்டு இல்லாட்டி கார் களவு போயிட்டுன்னு சொன்னால் insurance company O P C F forty three இருக்கும்னு சொன்னால் உங்களுக்கு ஐம்பதாயிரம் பே பண்ணுவாங்க. அதுதான் என்ன கார் இப்போ original price. O P C F forty three இல்லாட்டி இப்போ ஒரிஜினல் ப்ரைஸ் இப்போ நாற்பதாயிரம் வந்துன்னு சொன்னால் நாற்பதாயிரம் தான் பே பண்ணுவாங்க. இப்போ உங்களோட லோன் இருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபதாயிரத்தில். ஸோ இப்போ ஐம்பதாயிரம் பே பண்ணாலும் சரி, நாற்பதாயிரம் பே பண்ணாலும் சரி, பேலன்ஸாக இருக்கிற அந்த லோன் அமௌண்ட்டை யார் கட்டுறது? அப்புறம் நீங்கள் கட்டிட்டு இருக்கணும், ரைட்? காரே இல்லாமல் நீங்கள் கட்டிட்டு இருக்கணும். அந்த பேலன்ஸாக இருக்கிற அந்த லோன் அமௌண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வந்தது தான் இந்த கெப் இன்சூரன்ஸ். நீங்கள் லோன், அதாவது காரை நீங்கள் ஃபைனான்ஸுக்கு நீங்கள் புக் பண்ண பிராண்ட் புக் பண்ண நார்மலாக டீலர்ஷிப் இந்த கெப் இன்சூரன்ஸ் போட்டு கொடுப்பாங்க. ஸோ இன்கேஸ் இந்த மாதிரி ரைட் ஆஃப் அப்படி இல்லாட்டி இந்த கார் களவு போயிட்டுன்னு சொன்னால் இன்சூரன்ஸ் கம்பெனி பே பண்ணதுக்கு பிறகு பேலன்ஸை எவ்வளவு கெப் இருக்கோ, அதாவது இன்ட்ரெஸ்ட் கெப் இருக்கோ, அந்த கெப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் கெப் இன்சூரன்ஸ் பே பண்ணும். நீங்கள் காரை ஃபைனான்ஸ் பண்ணுறீங்க, லீஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட டீலர்ஷிப்பே உங்களுக்கு கெப் இன்சூரன்ஸ் போட்டு தருவாங்க. நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்ல. ஆனால் நீங்கள் பிராண்ட் நியூவாக நீங்கள் காரை எடுக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கக்குள்ள கட்டாயம் இந்த OPCF forty three போடுறது மிக மிக நல்லம். அது உங்களோட காரோட வேர்த்தை ப்ரொடெக்ட் பண்ணும். ஓகே, ஆனால் நீங்கள் பழைய ஒரு கார் வாங்குறீங்க, காரோட வேர்த் அவ்வளோ சின்ன ஒரு அமௌண்ட் தான் சொன்னால் அந்த டைமில் நீங்கள் OPCF forty three போட தேவையில்ல. ஆனால் நீங்கள் விரும்பினா போடலாம். நான் சஜஸ்ட் பண்ணுவேன் மேக்ஸிமம் போடுறதுக்கு தான். ஏன் அதை போடுறதுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னால் இப்போ காரோட பெறுமதி ஐம்பதாயிரம், லோன் அறுபதாயிரம். இப்போ நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு காரை பாவிச்சிட்டீங்க. இப்போ காரோட பெறுமதி வந்துட்டு இருபதாயிரம் டாலர்ஸுக்கு வந்துட்டு, ஓகே, டிப்ரிஷியேட் ஆகி இருபதாயிரம், இப்போ ஆக்சுவல் காஸ்ட் வேல்யூ இருபதாயிரம் வந்துட்டு இப்போ உங்களோட காரோட லோனும் குறைஞ்சி குறைஞ்சி வந்து இப்போ நாற்பதாயிரம் தான் லோன் பேலன்ஸ் இருக்கு. இருபதாயிரம் டாலர்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்க அறுபதாயிரத்துல இருந்து வைப்போம். இப்போ உங்களோட கார் களவு வைத்து அப்படி இல்லைன்னு சொன்னால் டோட்டல் லாஸ் ஆயிட்டுன்னு சொன்னால் இந்த OPCF forty three இருக்கும்னு சொன்னால் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி ஆல்மோஸ்ட் ஐம்பதாயிரம் டாலர்ஸ் தருவாங்க. அந்த ஐம்பதாயிரத்தில் உங்களோட லோன் இருக்கு நாற்பதாயிரம் தான். ஸோ பத்தாயிரம் டாலர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரைக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொன்னால் இன்னொரு காரை லோனில் எடுக்கக்குள்ள உங்களுக்கு அந்த பத்தாயிரம் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதாவது நீங்கள் அவ்வளோ காலமும் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணின இது காசு உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஆனால் இதே சினாரியோவில் நீங்கள் OPCF forty three இல்லைன்னு சொன்னால், உங்கள்கிட்ட OPCF forty three இல்லைன்னு சொன்னால் இன்சூரன்ஸ் கம்பெனி ஜஸ்ட் இருபதாயிரம் டாலர்ஸ் மட்டும்தான் பே பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் இப்போ கார் வேர்த். ஸோ உங்களோட லோன் இருக்கு நாற்பதாயிரம். ஸோ பேலன்ஸ் இருபதாயிரத்தை இந்த கெப் இன்சூரன்ஸ் எடுத்துக்கொள்ளும். அதாவது இருபதாயிரத்தை கேப் இன்சூரன்ஸ் பே பண்ணுவாங்க. நீங்கள் கா இப்போ உங்கள்கிட்ட காரும் இல்லை, கடனும் இல்லை. ஆனால் நீங்கள் இவ்வளோ காலம் இந்த ரெண்டு வருஷமும் காரும் கூட நினச்சி நீங்கள் பே பண்ணி அந்த காசும் அப்படியே இல்லாமல் ஆயிடும். உங்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் இல்லை. திரும்ப போய் புது லோன் ஒன்று போட்டு திரும்ப புதுசாக எல்லாத்தையும் ஜீரோவிலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுக்கக்குள்ள இந்த ஓபிசிஎஃப் ஃபார்ட்டி த்ரீயை அப் டு ஃபைவ் இயர்ஸுக்கு எடுக்கிறது பெட்டர். நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ இயர்ஸ் டு ஃபைவ் இயர்ஸுக்கு பெரிய அளவில் இது அதோட அமௌண்ட் சேஞ்ச் ஆக போகிறதில்ல. சிலாக்களுக்கு டூ இயர்ஸுக்கு கொடுக்குற அதே சேம் அமௌண்ட் தான் ஃபைவ் இயர்ஸுக்கும் அவங்க கொடுப்பாங்க. ஸோ பெட்டர் ஃபைவ் இயர்ஸுக்கு ஏழுன்னு சொன்னால் போட்டுடுங்க. ஆனால் எல்லாருக்குமே இது குவாலிஃபை இல்லை. ஆனால் குவாலிஃபை ஆவீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ஓபிசிஎஃப் ஃபார்ட்டி த்ரீ உங்களோட வெஹிக்கிளுக்கு போட்டுடுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட இன்சூரன்ஸில் ஓபிசிஎஃப் ஃபார்ட்டி த்ரீங்கிற இந்த கவரேஜ் இருக்கா இல்லையாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒன்டேரியோட லைசன்ஸ் இன்சூரன்ஸ் ப்ரோக்கர். எங்கள் insurance brokerage thirty plus insurance கம்பெனிஸோட work பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் புது கார் வாங்க போகிறீங்க அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட இன்சூரன்ஸ் இன்னொரு பத்து பதினஞ்சு நாளில் முடிய போகுதுன்னு சொன்னால் என்னை கண்டெக்ட் பண்ணலாம். என்னை கண்டெக்ட் பண்ணீங்க சொன்னால் தேர்ட்டி ப்ளஸ் கம்பெனிஸில் செக் பண்ணி பெஸ்ட்டான ரேட் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுவேன். என்னை கண்டெக்ட் பண்ணுற டீட்டெயில்ஸ் என் நேமில் இருக்கி, அப்படி இல்லாட்டி என் பயோவில் இருக்கி, அப்படி இல்லாட்டி என்னை டிரெக்ட் மெசேஜ் பண்ணி சொன்னால் ஆட்டோ ரிப்ளை வரும். பாய்.